ஜசீனா சாலிஹு அப்படிங்கிறவர் கேட்டிருக்காங்க, எனக்கு 2 இடத்துல ஓட்டு இருக்கு, இப்போ இந்த 2 இடத்துல இருக்கிற ஓட்டுல எதை நான் காப்பாத்துறது, எதை நான் விடுறது அப்படின்னு கேட்குறாங்க. நிச்சயமாக நீங்க இப்ப இருக்கிற இடத்துல உங்களுக்கு ஓட்டு இருந்துச்சு அப்படின்னா எனுமரேஷன் ஃபார்ம்ஸ் உங்க வீட்டுக்கு வரும், அதை ஃபில் பண்ணி கொடுங்க. இதுக்கு முன்னாடி நீங்க இருந்த இடத்துல ஓட்டு இருந்துச்சு அப்படின்னா அதை விட்டுருங்க, ஆட்டோமேட்டிக்காக அது இந்த ப்ராசஸ்ல டெலீட் ஆகிரும், உங்களுக்கு பிரச்சனையே இல்லை. இப்ப இருக்கிற ஓட்டை மட்டும் நீங்க தக்க வச்சுக்கிறதுக்காக அந்த ஃபார்ம்ஸை ஃபில் பண்ணி கொடுங்க. அடுத்த ஒரு நபர் கேட்டிருக்காரு, கடைசி ஓட்டர் லிஸ்ட்ல என்னுடைய பேர் இல்லை என்றால் என்னுடைய பேரை இப்ப சேர்க்க முடியுமா அப்படின்னு கேட்கிறாங்க. கடைசி அப்படின்னு சொல்றது வந்து இந்த SIR ப்ராசஸ்க்கு முன்னாடி வெளியே வந்த ஓட்டர் லிஸ்ட் சொல்றாரா இல்ல 2002 2005 சொல்றாரா அப்படிங்கிறது தெளிவாக நமக்கு தெரியல. 2002 2005 உங்களுடைய பேர் இல்லை அப்படின்னா உங்களுடைய அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி இவங்களுடைய பேர் இருந்துச்சுன்னா அதை குறிப்பிட்டு உங்களுடைய பேரை வரை வாக்காளர் பட்டியலில் இடம்பெற செஞ்சிட முடியும். ஒருவேளை இதுக்கு முன்னாடி தேர்தலில் வெளியிடப்பட்ட அந்த வாக்காளர் பட்டியலில் உங்களுடைய பேர் இல்லை, உங்களுக்கு ஓட்டே இல்லை அப்படின்னா நீங்க நான் சொன்ன மாதிரி டிசம்பர் 9 2025, ஜனவரி 8 2026 இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் ஃபார்ம் 6 சப்மிட் பண்ணி உங்களுடைய பெயரை வாக்காளர் பட்டியலில் சேர்த்துக் கொள்ள முடியும். 18 வயது கடந்து நான் இப்பதான் வாக்களிக்க போறேன், எனக்கு ஓட்டு வேணும், நான் எங்க போய் ரெஜிஸ்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் இந்த ஃபார்ம் 6 பயன்படுத்தி தங்களுடைய பெயரை இந்த ஒரு மாத காலகட்டத்துக்குள்ள சேர்த்து கொள்ளலாம். சரி, ஜனவரி 8ஆம் தேதிக்குள்ள இந்த ஃபார்ம் 6 நான் கண்டிப்பா சப்மிட் பண்ணி ஆகணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க ஏற்கனவே ஒரு ஓட்டரா இருந்து உங்களுடைய பெயர் வரை வாக்காளர் பட்டியலில் இடம்பெறவில்லை அப்படின்னா மட்டும்தான் நீங்க ஜனவரி 8 2026க்குள்ள உங்களுடைய அந்த ஃபார்ம் 6 சப்மிட் பண்ணணும். இல்ல நான் புதிய வாக்காளராக சேர்க்க விரும்புறேன் அப்படின்னா தேர்தல் நடக்கிறதுக்கு, அதாவது இந்த நாமினேஷன் ஃபைல் பண்ணுவாங்க இல்லையா, அதுக்கு ஒரு வாரம் 10 நாள் முன்னாடி வரைக்கும் இந்த ஃபார்ம் 6 வந்து வாங்குவாங்க. அது இயல்பா எப்பயுமே தேர்தல் ஆணையம் நடத்துற அந்த ரொட்டீன் ப்ராசஸாக நடக்கும். அதுல கூட உங்களுடைய ஃபார்ம் 6 கொடுத்து நீங்க உங்களுடைய பேரை வாக்காளர் பட்டியலில் சேர்த்து கொள்ளலாம்.